வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொடைக்கானல் போயிட்டுருக்கோம் கஸ்டமர் சர்வீஸ்க்கு. கஸ்டமர் சர்வீஸ்க்கு அது போயிட்டு சர்வீஸ் முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். அடுக்கம் வழியாக போயிட்டுருக்கோம் கொடைக்கானலுக்கு. பெரியகுளம், அடுக்கம், அப்படியே பெருமாள் மலை, இதை வழியாக போவோம். வாங்க போயிட்டே பேசுவோம். பார்த்தீங்களா போகும்போதே எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா லேண்ட்ஸ்கேப்பு. இதில் ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா நல்லா காட்டு மாடு பார்க்கலாம் நீங்கள். இது வந்து இன்னொரு பாதையில் தான் போயிட்டுருக்கோம். மெயின் பாதை வேறு, நம்ம வந்து ஷார்ட்கட்டில் போயிட்டுருக்கோம் அடுக்க ரோட்டுக்கு. இன்னும் போகணும் அடுக்க ரோட்டுக்கு. இதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோ ரெண்டு கிலோமீட்டராவது வரும் குறைஞ்சது. வாங்க அடுக்க ரோட்டில் நின்று பேசுவோம். அவ்வளோதான், அடுக்கம் மெயின் ரோட்டுக்கு வரப்போகிறோம்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க எனக்குள்ளேருந்து கரெக்டாக வரப்போகிறோம். பார்த்தீங்களா எப்படி மாந்தோப்பு மாமரமாக இருக்குது பார்த்தீங்களா? இல்லை கரெக்டாக சீசனில் வந்தீங்கன்னா இங்கே வெறும் மாம்பழம் நிறையா இருக்கும். இந்த டைமில் வந்தால் மாம்பழம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் யாராவது வீட்டுக்கு தேவைன்னா எனக்குள்ளேயே தோட்டத்துலேயே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மாம்பழம் வாங்கிட்டு போகலாம். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் அடுக்க ரோட்டுக்கு. இங்கேருந்து அப்படியே நம்ம இது சொல்ல கிளம்புறோம். இது பெரிய குளத்துலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்குது இந்த ஏரியா. இந்த ஏரியாவிலேருந்து அப்படியே போயிட்டே இருப்போம் நம்ம கொடைக்கானலுக்கு. போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளே கீழே ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும். அதில் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன காமெடினா, இன்றைக்கி சனிக்கிழமைனால இந்த லைனில் வண்டியில் அவ்வளோ விட மாட்டாங்க. இன்றைக்கி கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது செக் போஸ்ட்டில். நம்ம டூ வீலரில் வந்திருக்கனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இதுவே நீங்கள் காரு இந்த மாதிரி வந்தீங்கன்னா கீழே என்ட்ரி போட்டு வரணும் செக் போஸ்ட்டில். அதே போல் இந்த ரோட்டில் வர்றீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். ஏன்னா எந்த இடத்துல என்ன மிருகம் வரும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கவனமாக தான் வரணும். மொத்தம் இதில் இருபத்தி மூணு இருபத்தி மூணு கேர்பின் பெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் ஒவ்வொன்றா கிராஸ் பண்ணுவாங்க. இது ஃபஸ்ட்டு கேர்பின் பெண்டு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பெண்டு கொஞ்சம் இந்த பெண்டுகளை ஃபுல்லாகவே நல்லா போட்டிருப்பாங்க ரோடெல்லாம் பார்க்குறதுக்கும். பார்த்தீங்களா ரோடு எப்படி இருக்கு? அடுத்த உடனே ஹில்ஸ் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கரெக்டாக அங்கேருந்து எப்படி சொல்கிறதுனா ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டில் தாண்டுனோடனே ஃபஸ்ட்டு வந்தோடனே உங்களுக்கு கேர்பின் ஸ்டார்ட் ஆகிருக்கும். இப்போ செகண்ட் கேர்பின் ரெண்டு வர போகிறோம். காருக்காரவங்க மெதுவாகவே வர மாட்டாங்க. வர்ற வண்டிகள்லாம் தலைகளாக வரும். அதெல்லாம் புரியவே புரியாது இவங்களுக்கு. ஏதோ ஆப்போசிட் வண்டி வருதா எது வருதான்னு கூட பார்க்க மாட்டாங்க. நம்ம தான் பார்த்து போய்க்கிறோம்.
பார்த்தீங்களா, ஒரு மலையவே குடஞ்சி ஒரு ரோடு போட்டிருக்காங்க மக்கள் பயன்பாட்டுக்காக. ஆனால் இதுலேயும் போயிட்டு தான் வந்துட்டு இருந்திருக்காங்க மக்கள் இந்த ரோட்லேயுமே. ஃபஸ்ட்டு இந்த ரோடு போடுறதுக்கு முதல் அடுக்க மக்கள்லாம் ரொம்பவே போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த பாதையை அவங்களுக்கு ரொம்ப பக்கம். அவங்களுக்கு ஒரு கீழே பெரியகுளம், வத்தலக்குண்டு இந்த மாதிரி போனோம்னா அவங்களுக்கு ரொம்ப பக்கம். இதுதான் இந்த பாதையில் யூஸ் பண்ணிக்கிறாங்க மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிட்டு இருக்கோம். இந்த இப்போ வந்துட்டு இருக்கிறலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கோம் நீங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கனக்குள்ளே காட்டு மாடு ரொம்ப இருக்கும். ஏன்னா நானே மாட்டியிருக்கேன் இந்த இடத்துல காட்டு மாடுக்கு. காட்டு மாடு வந்து நடு ரோட்டில் நிற்கும். நம்ம அது அதை அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணால் நம்மளை அது டிஸ்டர்ப் பண்ணும். அது டிஸ்டர்ப் பண்ணாமல் அது பாட்டில் இருந்துச்சுன்னா நம்ம வாட்டில் போயிட்டே இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னென்ன சொல்கிறது, இப்போ அதை இப்போ எப்படி நம்ம ஒருத்தரை போய் அடித்தோம்னா அதுங்க திருப்பி அதுக்கு பதிலுக்கு வராங்க, அதே மாதிரி தான் அதுவும் பண்ணும். நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணால் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணால் போச்சு, அவ்வளோதான். ஒரு அது வந்து அப்படிதான் லைட்டாக உடம்பு வச்சு ஒரு ஆட்டம் ஆட்டுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம சோலி முடிஞ்சிச்சு, அப்படி இருக்கும். இது ஃபுல்லாக சைடில் பார்த்தீங்கன்னா வெறும் பள்ளம் தான், பெரிய பெரிய பள்ளம். நம்ம வரும்போது நீங்கள் காரில் இந்த மாதிரி வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும் இந்த ரோட்டில். ஏன்னா திடீர்னு வரும்போது ரோடு ஒரு இடத்துல நல்லா பெரிய ரோடாக இருக்கும், ஒரு இடத்துல டக்குன்னு சின்னதாகும். அங்கங்கே ரோடு வேறு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக தான் வரணும். ஏன்னா இந்த வழியில் மேக்ஸிமம் டூ வீலரில் வந்தால் வாங்க, கார் இதில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் வரணும். நான் நீங்கள் புதுசாக வர்றனால உங்களுக்கு வேடிக்கை பார்க்க தான் தோணும். ரோட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வேடிக்கை பார்க்க தான் தோணும். அதனால் கார் அங்கிட்டு இங்கிட்டு போய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதுவே பைக்கில் வந்தீங்கன்னா நல்லா இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வரலாம். நான் பாருங்கள், இங்கே ஃபுல்லாக பலா பழம்லாம் விற்பாங்க. வர வழியிலே தோட்டம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பலா பழம் ஃபுல்லாகவே. இங்கே ஃபுல்லாக கரெக்டாக போகலாம். இந்த லைன் ஃபுல்லாகவே பலா மரம் நிறையா இருக்கும். இதெல்லாம் சரியான பள்ளமா, கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு அடி பள்ளமாக இருக்கும். பாருங்க பாறையெல்லாம் எப்படி விழுந்து வந்திருக்குன்னு. அதே மாதிரி மழை டைமில் வந்து இந்த பாதையில் வரக்கூடாது. மழை டைமில் வந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு கூட. பாருங்க பலா பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா. ரோடெல்லாம் வேலை பார்க்குறாங்க நினைக்கிறேன். கொஞ்சம் ரோடு டேமேஜ் ஆகிருக்கு, அதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாவம். பாருங்க கிரெயினில் ஏதோ கட்டி ஏற்றிட்டு இருக்காங்க, கட் பண்ணுறதுக்கு செய்ய. ஃபுல்லாக ரோடு வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த இடம் வேலை பார்க்குறாங்க தெரில, எதுவும் சரிஞ்சிருச்சா என்னன்னு தெரில, வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்தீங்களா, காட்டில் ஒரு இடத்துல வீட்டில் ஏதோ தீ வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நல்லா அவங்க தோட்டத்தில் ஏதாவது எரிச்சிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். புகையை பாருங்கள் எப்படி அழகாக போகுது. நம்மளுக்கு வைகை டேமு பெரியவங்க சூப்பராக தெரியும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா. இது ஒரு வியூ பாயிண்ட்டு. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பெரியகுளம் வைகை டேமு இது ஃபுல்லாக எப்படி தெரியும்னு பாருங்கள். பார்த்தீங்களா சிட்டி எப்படி இருக்குது. இதை காட்டில் இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே வாங்க இன்னும் போய் பார்ப்போம். வரப்போகிறோம்னு நினைக்கிறேன் அடுக்கத்துக்கிட்ட. எனக்கு வந்து பக்கத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் அடுக்கம் வரைக்கும் வந்துட்டோம். ஓரளவுக்கு மிஸ்ட்டுமே வந்துட்டுருக்கு. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. மிஸ்ட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்கா கிளைமேட்டு. இன்றைக்கி என்னமோ மழை வரும்னு நினைக்கிறேன். அநேகமாக வரும் தான் தோணுது. மழை வந்துடும் கொஞ்சம் நேரத்தில், சொல்ல முடியாது. வந்துட்டோம் நினைக்கிறேன், அடுக்கமே வந்துட்டோம். அடுக்கம் வந்தாச்சு. ஒரு இருபத்தி மூணு கிலோ இருபது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்திருக்கோம் இப்போ வரைக்கும். அடுத்த இதிலேருந்து நம்ம கொடைக்கானல் போனோம். வந்தாச்சு, அடுக்கமே வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா அடுக்கத்துக்கிட்ட வந்தோடனே ஒரு கோயில் இருக்கும் என்ட்ரன்ஸ்லேயும். பெரிய குளத்துலேருந்து வந்தீங்கன்னா ஊருக்கே வந்தாச்சு, அடுக்கத்துக்குள்ளேயே வந்தாச்சு. அவ்வளோதான் அடுக்கமே. மிஞ்சி போனால் ஒரு இருபதுலேருந்து முப்பது வீடு இருக்கும். இங்கே விவசாயம் தான் ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா மேகத்தை எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? மிஸ்லாம் சூப்பராக இருக்கும், ரோடுமே அழகாக இருக்கும். வரும்போது நம்ம ரொம்ப கவனமாக வரணும் இந்த ரோட்டில், அதான் பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப கவனமாக வரணும். காற்று நல்லா ஜில்லுன்னு இருக்குது. கிளைமேட்டே மாறிடுச்சு நல்லா. கொஞ்சம் ஹைட் வந்தோடனே ஒன்று நல்லா கிளைமேட், செம்ம கிளைமேட்டு. ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு லெவலாக இருக்கா? உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு வியூ பாயிண்ட்டு பாருங்கள். வியூ பாயிண்ட்டு அருமையாக இருக்குங்களா? கீழே ஜூம் பண்ணி காமிக்கிறேன், இன்னும் பாருங்கள் சூப்பராக இருக்கும்.
கீழே பார்த்தீங்களா உருகை பெரியகுளம், அப்படியே வைகை டேம் எப்படி தெரியும் பார்த்தீங்களா? டேம் இதுதான் வைகை டேமு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது பேர் சாமக்காடுன்னு சொல்லுவாங்க. இங்கே மக்கள் நிறையா வசிக்கிறாங்க, நிறையா பேர் இருக்காங்க. சாமக்காடு இது பேர், இந்த ஏரியா பேர். இது வழியாக போனால் த தாமரை குளம்னு ஒரு ஊர் வரும். இது அந்த சாமக்காடு பள்ளம்ன்ற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா காஃபி, அவக்கோடா வச்சுருப்பாங்க. அப்புறம் மாலை மா வா வாழை வச்சுருக்காங்க, ஆரஞ்சு, இந்த மாதிரி தான் நிறையா விவசாயம் இங்கிட்டு இருக்குது. ஏதோ மழையில் நல்லா மாட்ட போகிறோம்னு தோணுது. நான் கிளைமேட் அப்படி தான் இருக்குது. மழையில் நல்லா மாட்டோம்னு தோணுது. இருட்டு கட்டி இருக்கு, சரியான ஊற்ற போகுது மழை. ஒரு வழியாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம மழை வரும்போது, அதனால் பாதி கவர் பண்ண முடியல. சில்வர் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். மறுபடியும் மழை ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். சில்வர் ஃபால்ஸ்கிட்ட வீடியோ ரெக்கார்டு போடாம விட்டேன், சரியான காமெடி. பாருங்க மழை எப்படி இருக்குன்னு. அக்கா மழை அப்புறம் மிஸ்ட்டு. ஓ கேமராவில் தண்ணி வந்துருச்சு பாருங்க. மழையை பாருங்க, செம்மையா இருக்கா? மழை தண்ணி வண்டியை போகணுன்னே வண்டியை அடிச்சிருது தண்ணியில். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல மழை. அங்கிட்டலாம் சரியான மழை, ஃபோனை கூட கையில் எடுக்க முடியல அந்த அளவுக்கு மழை. நல்லா இருக்கா? மழைக்குள்ள ஒரு பயணம், மழைக்குள்ள மழையில ஒரு பலம் பயணம். அப்படியே லெஃப்டில் போயிடுவோம்னு நினைக்கிறேன். நம்ம சைட்டுக்கு செண்பகனூர் வந்தாச்சு. அப்படியே லெஃப்டில் போயிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஒரே மழை, மழைனால எதுவும் கண்டினியூ பண்ண முடியல வீடியோ எதுவுமே. அடுத்த பயணம் தொடரும்.